Bro bro உங்களை நம்பி தானே ப்ரோ நான் அங்கே ஆர்டர் போட்டிருந்தேன். பாருங்க ப்ரோ, மொத்தமாக அமுக்கிட்டு போயிட்டானுங்க. என்ன ப்ரோ நீங்க உங்களெல்லாம் நம்பி ஒரு வீடியோ பார்த்தா இப்படி தான் பண்ணுவீங்களா ப்ரோ? பாருங்க ப்ரோ, மூவாயிரம் ரூபாய் போயிடுச்சு ப்ரோ.
டேய் யாருடா நானே ஏமாந்துக்கிறேன் புக்கா போனேன்.
உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் ப்ரோ. ப்ரோ திட்டு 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 நீ திட்டு திட்டு.
டேய், யாரடா இந்த கிளி கிழிச்சிட்டு இருக்கீங்க?
ப்ரோ வேற ஒன்றும் இல்லை ப்ரோ, இந்த சன்செட் பட்டாசு கம்பெனி இருக்குல்ல, அதுல இந்த இன்ஃபுளுசர்லாம் போட்டிருந்தானுங்க, சிவகாசி விலைக்கே பட்டாசு கொடுக்கப்படும், நீங்க மூவாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கட்டலாம்னு சொன்னதை நம்பி நானும் காசு போட்டேன். நான் இங்க பாருங்க, அண்ணன் மோதிரத்தை வித்து காசு போட்டாரு. சோகா போட்டான் ப்ரோ, சோகா போட்டான்.
எத்தனை தடவை ஏமாந்தாலும் நீங்களாம் திருந்த மாட்டீங்கடா. இப்பதான் ராஜா கேம், ராணி கேம், அந்த கேம் இந்த கேம்னு சொல்லிட்டு ஏமாத்தி இருந்தானுங்க. இப்ப பட்டாசு கம்பெனி வச்சு ஏமாத்துற அளவுக்கு அவனுங்க டெவலப் ஆயிட்டானுங்க. ஆனா நீங்க இன்னும் ஏமாறுற நிலைமையிலேயே தான் இருந்துட்டு இருக்கீங்க. பட்டாசு வாங்கணும்னா பக்கத்துல கடை இருக்கு, பத்து ரூபா கூடனாலும் அங்க கொடுத்து நிம்மதியா வாங்கிட்டு வந்து தீபாவளியை சிறப்பா கொண்டாடுங்க.
முதல்லயே சொல்லிக்கிறேன், இது சத்தியமா பெய்டு ப்ரமோஷன் கிடையாது.
Sunrise crackers.